26ஆம் தேதி முதல் நாள் பிரதமை அன்னைக்கு நெய் கொஞ்சமா நெய்வேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. இது நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் தானம். என்ன எப்பவுமே இந்த சேனாதிபதி தனக்கு நிதி வச்சுக்க மாட்டா பத்தல. நம்ம வந்து தானம் பண்ண பண்ண நம்மளை வந்து என்ன மாதிரி நீ இருக்கல அப்படின்னு நினைச்சு சீக்கிரம் ஓடி வந்து நம்மளுக்கு வாழ்த்துவா. அடுத்தது வெள்ளை சக்கரை. ரெண்டாவது நாள் வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவோம்ல, வெள்ளை சக்கரை, அதை எடுத்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுல கொஞ்சத்தை தானம் பண்ணுங்கோ. இது என்ன பண்ணும்னா ஆயுள் பெருகும். ஏதோ ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த வெள்ளை சர்க்கரையை நல்லா நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. நம்மளோட ஆயுளை பத்தின கவலையில வாராகி வந்து கொடுத்துருவா. தேர்ட் டே அன்னைக்கு என்ன பண்ணணும்னா மில்க், பால், பால் வஸ்துக்கள், பால், பால்கோவா இந்த மாதிரியான விஷயங்கள் நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. இது என்ன பண்ணணும்னா வீட்டுல இருக்கக்கூடிய துக்கங்களை விலக்கிவிடும். ஏதோ ஒரு சாரோ, ஒரு அழுத்தம், மன அழுத்தம் இருந்துட்டே இருக்குல்ல, அதை அழிக்கிறதுக்கு இந்த மில்க், பால் தானம். அடுத்த நாள் டே 4, 29ஆம் தேதி பால் ஸ்வீட், பாலால் ஆன ஏதாவது ஒரு ஸ்வீட், பால் கோவாவா இருக்கலாம், திரட்டி பாலா இருக்கலாம், மில்கில் கோவா பேடாலாம் வருதுல்ல, அது மாதிரி இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயமா நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. தானம் பண்ணினோம்னா நமக்குள்ள தடைகள் விலகும்.